வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவரையும் Arunachala TN25 YouTube channel வழியாக சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சின்ன விஷயம், உனக்குள் மாற்றம் நிகழாமல் இந்த உலகத்திலிருந்து எந்த விதமான விஷயங்களையும் நீ எதிர்பார்க்க முடியாது. இது உண்மையா? கண்டிப்பா உண்மைதான். உங்களுக்குள் மாற்றம் நிகழாமல் இந்த உலகத்தில் உனக்காக எதுவும் மாறாது. ஆனால் நீ மாறினால் எல்லாமே உனக்காக மாறும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, அவர் கஷ்டப்படுறாரு, கரெக்டா? அவர் கஷ்டப்படுறாரு, அப்போ நீ என்ன பண்ணும்? கண்ணீர் விடு. அவர் கஷ்டப்படுறாருன்னு கைத்தட்டி சிரிக்கக்கூடாது. அப்ப இயற்கை உன்னை மதிக்காது. நீ அடுத்தவங்க கஷ்டப்படுறத ரசிச்சன்னா பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணும், இயற்கை என்ன பண்ணும், உனக்கு துன்பத்தையே கொடுக்கும். இவருக்கு ரொம்ப கஷ்டம் பிடிக்கும் போலதுன்ட்டு. ஆனா அதே அடுத்தவன் துன்பப்படும் போது நீ ஒரு துளி கண்ணீர் விட்டன்னா இவருக்கு கஷ்டமே பிடிக்காது போல இருக்கு, இவருக்கு கஷ்டமே கொடுக்கக்கூடாது. எப்படி? இவருக்கு கஷ்டமே கொடுக்கக்கூடாது, அவருக்கு சந்தோஷமா கொடுக்கணும் அப்படின்னா சந்தோஷத்தையே கொடுக்கும் பிரபஞ்ச சக்தி, இயற்கை. ஆகவே தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க, அடுத்தவங்க துன்பப்படுறானேன்னு ரசிக்காதீங்க. அடுத்தவங்க துன்பத்துக்கு உன்னால் ஆனது முடிஞ்சா உதவி செய், முடியலன்னா பிரார்த்தனை செய், சங்கடப்படு, பின்னாடி கமெண்ட் பண்ணாத, பின்னாடி கொச்சப்படுத்தாத, அவனை, அவன் வாழ்க்கையை கொச்சப்படுத்தாத. அடுத்தவர் துன்பப்படும் போது ரசிக்காதே. அடுத்தவர் துன்பப்பட்டா வருத்தப்படு, ஐயோ பாவம் பாவம், அவர் நல்லா வரணும், மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கஷ்டப்பட்டா அதை ரசிக்க கூடாது. பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையில் மனிதநேயம் மலிஞ்சு போச்சு, ரொம்ப மலிஞ்சு போச்சு. மனிதநேயமே இல்லை. விலங்குகளிடம் ஒற்றுமை இருக்கிறது. ஒரு விலங்கு வந்து வேட்டையாடி எடுத்துன்னு வந்து அதை என்ன பண்ணுது, அடுத்த விலங்குக்கு கொடுக்குது. ஆனா மனிதன் மட்டும்தான் தலைமுறைக்கு பல தலைமுறைக்கு சொத்து, 6 அடி மண்ணு தான் சொந்தம். ஆனா ஏக்கர் கணக்குல நிலம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்குது, இன்னொரு பக்கம் அது அவங்கவுங்க விருப்பம், அதை நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆகையால எனக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதெல்லாம் யோகா, தியானம், மூலிகை வைத்தியம், நாடி பார்ப்பது, ஜோதிடம் பார்ப்பது, அன்னதானம் செய்வது, பௌர்ணமி அன்னதானம் செய்வது. இதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது. நடந்து வரவங்களுக்கு வலிக்குமே, கால் வலிக்குமேன்னு தான் மூலிகை சூப் ரெடி பண்ணேன் பௌர்ணமிக்கு கிரிவலம் நடந்து வரவங்க. அதே போல் நடந்து வரவங்களுக்கு, பௌர்ணமிக்கு கிரிவலம் நடந்து வரவங்களுக்கு வலிக்குமேன்னு தான் மூலிகை தைலம் ரெடி பண்ணேன். அதே மாதிரி தான் பசிக்குமே சிவனடியார்களுக்கு தினசரி 200 பேருக்கு அன்னதானம். அவங்களுக்கும் வலி இருக்குமேன்னு தான் சூப், அவங்களுக்கும் வலி இருக்குமே தான் தைலம், குடிக்க நல்ல தனியாக கொடுக்கணுன்ட்டு. இதுதான் நம்ம தினசரி ஆக்டிவிட்டிஸ். இதுல இருந்து நான் ஒன்றை புடி அதை உறுதியாக புடின்னுவாங்க. அண்ணவன் நம்ம கிட்ட கட்டளை இதுதான். இதை செஞ்சுட்டு அல்லல்கள் நீக்கி ஆனந்தம் அருளும் அருணாச்சலரை வணங்கி அருணாச்சலரின் மலைக்கு கீழே சரணாகதியாகி என் வாழ்க்கையை ஓட்டிட்டேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அல்லல் தீர்த்து ஆனந்தம் அளிக்கும் அருணாச்சலனை வணங்கி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.